Money is good energy. ஆமாங்க அன்பு அன்பர்களே, பணம் ஒரு அற்புதமான ஒரு சக்தி. ஒவ்வொரு சக்திக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அதுபோல் உங்கள் மனதை வைத்து பணத்தை ஈர்க்க முடியும் ஒரு சூட்சமமான சக்தியின் மூலமாக. அந்த சக்தியை உங்கள் புத்தியில் சூட்சமமான வழிமுறைகளை ஆக்டிவேட் பண்ணி தரக்கூடிய ஒரு ரகசியத்தை நான் பயிற்சி வகுப்பாக நடத்துகிறேன். இந்த பயிற்சியில பணம்னா என்ன, மனம்னா என்ன, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய தடைக்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம், மனதில் இருந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவது எப்படி, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்துவது எப்படி, வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களிலும் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். தன்னை உணரும் கலை பணவளக்கலை வரும் ஜனவரி 21ஆம் தேதி கோயமுத்தூர்ல நடக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக அடுத்த நாளில் இருந்தே நேர்மறை ஆற்றல்கள் பெருகும், நம்பிக்கை பெருகும், மன வலி சரியாகும், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். 100 நாட்கள்ல பணத்தால பெரிய அளவில் நீங்க வெற்றி பெற முடியும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தீரும், பணத்தடை தீரும், நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையும் ஓடிப்போகும். இந்த அற்புதமான பயிற்சி ஜனவரி 21 கோயமுத்தூர்ல நடைபெற இருக்கின்றது. கோயமுத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, ஊட்டி, மேட்டுப்பாளையம், உடுமலை, திண்டுக்கல் ஏரியாவில் இருக்கவங்க அனைவருமே கோயமுத்தூர் பணவளக்கலைக்கு வாங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டாரங்களில் கோயமுத்தூர்ல மட்டுமே இந்த பயிற்சி நடக்குது. இந்த ஒரு நாள் பயிற்சி நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா 100 நாள் நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் ரகசியங்களை கொடுப்பேன். அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 100 நாட்களுக்குள்ள பெரிய அளவில் முன்னேற்றங்கள் வரும். மறக்காம வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சியில கலந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாய் பெரும் மாற்றத்தை அடைந்தே தீரும். இந்த பயிற்சியில் கலந்து கொண்டால் தை பிறந்தால் வழி பிறக்கும். வழி பிறக்க அற்புதமான வாய்ப்பு. வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. Money is good energy எப்படின்னு தெரிஞ்சுக்க வாருங்கள். உங்க எனர்ஜி அபரிதமாக பெருகும்.